நிச்சயமா வந்து பல முக்காவாசி இடங்கள்ல திமுகவுக்கு டெபாசிட் போகும், அது கன்ஃபார்ம்.
ஏன்னா இந்த அணி ஏறக்குறைய உறுதியாயிட்டு இது.
உறுதி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, உறுதி ஆயிட்டு
திமுகவுக்கு பாதி இடத்துல வந்து டெபாசிட் போறது நிச்சயம், போயிடும், வராது.
டெபாசிட் போயிடும் அப்படின்னா ஒரு சீட்டு கூட வெற்றி பெறாது.
ஒருத்தன் பாகிஸ்தான்ல இருந்து Twitter ஒரு பையன், முஸ்லீம் பையன், இந்தியாவுக்கு கிடைச்ச பாரத பிரதமர் மோடி மாதிரி எங்களுக்கு ஒரு பிரதமர் கிடைச்சிருந்தா நவாஸ் ஷெரீப்போ இம்ரான் கானா எங்களுக்கு தேவைப்பட்டிருக்காது, எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, நான் வருத்தத்தோட சொல்றேன். புரியுதுங்களா? டெல்லியில ஆட்டுக்கு அடிக்க போறோம். இது கெஜ்ரிவாலுக்கு வயித்த கலக்கிருச்சு. அதனால தான் காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சிருக்கான். ஆவனா ஓட்டு மிஷின்ல குளறுபடி, ஓட்டு மிஷின்ல குளறுபடி. நீ கைரேகை வச்சு ஓட்டு போடும்போது நீ பண்ணாத குளறுபடியா?
ஓட்டுச்சீட்டு கேட்கறதே கள்ள ஓட்டு போட்டுருக்குதுன்னு இந்த பூத்து கேப்சரையும் பண்றாங்க.
அதை தான் சொல்றேன். அதுதான் கை வந்த கலையாச்சேங்க இவங்களுக்கு.
அதை திருப்பி இப்ப செய்ய முடியல.
மற்ற ஜாதி பொண்ணுங்களை லவ் பண்ணு, இப்ப அதுதான் பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
நாடக காதல்.
அவங்க வந்து ஒத்துக்கலன்னு வச்சுக்கோங்க பொண்ணோட அப்பன், இவங்க இதுல இருந்து போய் கட்ட பஞ்சாயத்து பேசி அந்த பொண்ணோட அப்பன் கிட்ட காசு கிடக்கு.
MBBS நீட்ல பாஸ் ஆகி உள்ள போறாங்க அப்படின்னா இது யாரு போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்போ பறையர் சமுதாயம் பட்டியல் இனத்துல வருது.
ஆமா ஆமா ஆ
அந்த பறையர் சமுதாயத்தின் மூலமாக அவங்க உள்ள போயிடுறாங்க. ஆனா உள்ள போறது யாரு தெரியுமா?
உள்ள போயிடுறாங்க.
அந்த பறையர் சமுதாயத்தில் உள்ள வசதி படைத்த நபர்களுடைய வாரிசு. அப்ப இந்த இட ஒதுக்கீடுங்கிறதையே மறுசீரமைப்பு பண்ணணும், முறைப்படுத்தணுங்கிறத என்னுடைய கருத்து. நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நாம் அன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சாமானியரை சந்திக்கிறோம். பேர் வந்து Neet Narayanan. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம். வரக்கூடிய தேர்தலில் இப்ப வந்து மோடி பிரதமரா இருக்காரு, மறுபடியும் ஆகணும்.
ம்
உலக அளவுல பெரிய அளவுக்கு இந்தியாவை தூக்கி நிறுத்தி இருக்காரு, அது உண்மைதான்.
ஆ ம்
மறுபடியும் அவர் பிரதமர் தான் அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்புகள் மற்ற விஷயங்கள்லாம் சொல்ல 400 பக்கத்துல சீட்டு கிடைக்கும்னு சொல்றாங்க.
ஆ
நான் 405 கிராஸ் பண்ணணும்னு நான் சொல்றேன் தனிப்பட்ட முறையில. இது ஒரு நிலவரம்.
ஆ
தமிழகத்துல மோடிக்கு ஆதரவு எப்படி இருக்கும்? ஒருவேளை ரெண்டு கொஸ்டின் இல்ல, ஒண்ணு வந்து பாமக, அப்புறம் தேமுதிக, அப்புறம் பாமக எல்லாம் ஏற்கனவே உள்ள வந்துட்டாங்க, ஓபிஎஸ் அவர்கள் உள்ள வந்துட்டாங்க, தினகரன் உள்ள வந்துட்டாரு. இது தலைமையில பாஜக தலைமையில இப்படி ஒரு அணி அமைஞ்சா வெற்றி எத்தனை சீட்டு கிடைக்கும்?
நிச்சயமா வந்து பல முக்காவாசி இடங்கள்ல திமுகவுக்கு டெபாசிட் போகும், அது கன்ஃபார்ம்.
ஏன்னா இந்த அணி ஏறக்குறைய உறுதியாயிட்டு இது.
உறுதி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, உறுதி ஆயிட்டு
திமுகவுக்கு பாதி இடத்துல வந்து டெபாசிட் போறது நிச்சயம், போயிடும்,
டெபாசிட் போயிடும் அப்படின்னா ஒரு சீட்டு கூட வெற்றி பெறாது.
வராது. அதாவது வந்து அதுல வந்து அவங்க வந்து இவங்க ஜெயிக்க, நாங்க வந்து இப்ப என்ன சொல்றோம்னா வந்து பிஜேபியை பொறுத்த வரைக்கும் வந்து இப்ப தமிழ்நாட்டை வந்து அவங்க வந்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம்.
2000
ஜெயிக்கணும்ன்றது அவங்களுடைய எய்ம் கிடையாது. ஏன்னா மேல மோடி தான்றத இந்தியால சொல்லல, வேர்ல்டுலேயே சொல்லிட்டான்.
உறுதி. இங்க ஜெயிச்சாலும் தோத்தாலும் பிரச்சனை இல்லை. ஆமா சொல்லிட்டேன். ஆமா
Again the prime minister for India Narendra மோடிங்கிறான்.
ஆமா.
ஒருத்தன் பாகிஸ்தான்ல இருந்து Twitter ஒரு பையன், முஸ்லீம் பையன், இந்தியாவுக்கு கிடைச்ச பாரத பிரதமர் மோடி மாதிரி எங்களுக்கு ஒரு பிரதமர் கிடைச்சிருந்தா நவாஸ் ஷெரீப்போ இம்ரான் கானா எங்களுக்கு தேவைப்பட்டிருக்காது, எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, நான் வருத்தத்தோட சொல்றான்.
ம்.
அவனே சொல்றான், நீங்க என்னடா எங்களை பாராட்டாம இருக்கிறது, நீங்க எல்லாம் சுண்டைக்காய், எனக்கு ஒண்ணுமே இல்லை, நீங்கெல்லாம் நீங்க திட்டத்தை பத்தி நாங்க காதுலயே வாங்கிக்கல, ஏதோ மலையை பார்த்து ஏதோ நாய் குலைச்சிக்கிட்டு இருக்குன்னு நாங்க நினைச்சிட்டு போயிட்டே இருக்கோம்.
இதுல இன்னொரு தகவல் ஒண்ணு, இன்னொரு
புரியுதுங்களா? அதனால நான் என்ன சொல்றேன்னா, எங்களுக்கு வந்து இப்போ வந்து தமிழ்நாடு வெற்றி முக்கியம் இல்ல. இதை நான் பப்ளிக்காவே சொல்றேன், தமிழக மக்களுக்கும் சொல்றேன். ஓட்டு வங்கி எவ்வளவு வாங்குறோன்றதுதான் இப்ப எங்களுக்கு முக்கியம். எங்களுடைய கான்செப்டே சட்டமன்ற தேர்தல் தான்டா. உங்களை துரத்தி வீட்டுக்கு அனுப்புறதாண்டா எங்களுடைய கான்செப்டே. அண்ணாமலையோட கான்செப்டே அதான்டா. எங்களுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல் முக்கியம் இல்லை. ஏன்னா எங்களுக்கு அங்க 360 பேர் உக்காந்துரும், அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது. 24 கையில வச்சிருக்கோம் நாங்க ஸ்டேட்டை. ஆட்ட கூட முடியாது. இதை டெல்லியிலேயே போட்டாங்க ஹேட்ரிக், நாங்க அடிக்க போறோம் டெல்லியில. புரியுறதுங்களா? டெல்லியில ஹேட்ரிக் அடிக்க போறோம். இது கெஜ்ரிவாலுக்கே வயித்த கலக்கிருச்சு. அதனால தான் காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சிருக்கான் அவன் பாருங்க. அப்ப அவனுக்கே பயந்துருக்கானா, நீ எல்லாம் எந்த மூளை எங்களுக்கு சுண்டைக்கா?
சரி, அப்போ நீங்க வந்து இந்த திமுக வந்து கண்டிப்பா ஒரு பெரிய அடி வாங்கணும்னு இந்த எலெக்ஷன்ல மிகப்பெரிய தோல்வியை தான் சந்திக்கணும்னு சொல்றீங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட கண்டிப்பா சந்திக்கணும்.
ஆமா, மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கலனால நீ மிகப்பெரிய வெற்றியை நீ சந்திச்சாலும் அது குறுக்கு வழி வெற்றி தான். அப்ப நான் கேட்பேன் என்னன்னா, இந்த எலெக்ஷன் மிஷினை பத்தி பேசுறான் பாருங்க, அப்ப கேட்பேன் இந்த முட்டா பயலுகளை, அப்ப நீ அந்த மிஷின்ல குறுக்கு வழியை பயன்படுத்தி தான் நீ ஜெயிச்சியான்னு.
இல்ல, 2019 21 ரெண்டுலயுமே திமுக அணி தானே பெரிய வெற்றி பெற்றிருக்கு. ஆட்சியை பிடிச்சதும் சரி. அது 2019 பாராளுமன்ற தேர்தலில் தமிழகம் பாண்டிச்சேரி சேர்த்து 40க்கு 39 தொகுதியும் அவங்க அணி தானே வெற்றி பெற்றிருக்கு. ஓட்டு மிஷின்ல தானே ஓட்டு போட்டாங்க.
ஓட்டு மிஷின்ல தான் ஓட்டு போட்டாங்க, தேர்வு பண்ணியிருக்காங்க.
அது ஓட்டு போட்டு தானே அவங்கள தானே தேர்வு பண்ணியிருக்காங்க. அப்படின்னா மோடி அங்கிருந்து
அதாவது இவங்களோட கான்செப்ட் ஒண்ணு வந்து தெரிஞ்சுக்கோங்க, தோத்தா மட்டும் என்ன தவறான வெற்றி, ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களா நியாயமான வெற்றி.
தோத்தா மட்டும் சொல்லுவாங்க. ஓட்டு மிஷின் வந்து கரெக்டா வேலை செய்யுது.
ஆமா, இவங்க ஜெயிச்சா ஓட்டு மிஷின் கரெக்டா வேலை செய்யும், அதுல எந்த வித குளறுபடியும் கிடையாது.
தோத்து
எதிர்கட்சி ஜெயிச்சிட்டா குளறுபடி செய்தார்கள், ஓட்டு மிஷின்ல மாத்திட்டாங்கன்னு.
ஓட்டு மிஷின்ல மோடி பண்ணிட்டாரு.
நான் என்ன கேக்குறேன், ஓட்டு மிஷினை மாத்திட்டா மாத்திட்டான்னு ஏன்டா புலம்புற? டைரக்டா சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸை போட்டு அந்த ஓட்டு மிஷினை கொண்டு போய் அங்கேயே வைய, போய் செக் பண்ணு,
இல்ல, ஏற்கனவே செக் பண்ணிட்டாங்களே, ஓப்பன் சேலஞ்சே கொடுத்துட்டாங்களே தேர்தல் கமிஷன்.
நீ செய்ய.
நீ வந்து ஹேக் பண்ணுனே சொன்னாங்களே, ஒரு பய போகலையே.
அதுக்கு உனக்கு யோகிதை இல்ல. ஆவனா ஓட்டு மிஷின்ல குளறுபடி, ஓட்டு மிஷின்ல குளறுபடி. நீ கைரேகை வச்சு ஓட்டு போடும்போது நீ பண்ணாத குளறுபடியா?
இல்ல, அவங்க ஓட்டுச்சீட்டு கேட்கறதே கள்ள ஓட்டு போட்டிருக்குங்க.
எத்தனை பேர் ஓட்டியே நீங்க போட்டிருக்கீங்கடா?
இல்ல, ஓட்டுச்சீட்டு கேட்கறதே கள்ள ஓட்டு போட்டிருக்குதுன்னு இந்த பூத்து கேப்சரும் பண்றாங்க.
அததான் சொல்றேன், அதுதான் கை வந்த கலையாச்சேங்க இவங்களுக்கு.
அதை திருப்பி இப்ப செய்ய முடியல. மிஷின்ல வந்து கைரேகை வைக்க வேண்டியது இருக்கே.
எங்க அதுதான் இவங்களுக்கு கை வந்த கலையாங்க. அதனாலதாங்க இவங்க மறுபடியும் கை நாட்டு இதை ஓட்டி சீட்டை கேட்கறாங்க இவங்க.
ஓட்டுச்சீட்டு வந்துன்னா தப்பிக்க அந்த கள்ள ஓட்டு போட முடியும்.
புரியுறதுங்களா?
அதுக்கு இப்ப திருமாவளவன் நம்பர் 1 இருக்காரு. இல்ல, ஓட்டுச்சீட்டு மிஷின் வேண்டாம், ஓட்டுச்சீட்டுல தான் போடணும்னு. ஏன்னா
அதாவது வந்து அவரை பத்தி தயவு செய்து என்கிட்ட பேசாதீங்க. ஏன்னா வந்து அவரை வந்து ஒரு இதுவாகவே நினைக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா வந்து, ஏன்னா வந்து அவர் பேசுறதெல்லாம் வந்து ஒரு இது,
ஒரு தலைவனாவே நினைக்கல. ஆமா, அவர் வந்து 10 FIR வந்தா தான் தொண்டன்னு சொல்றாரு.
அதாவது வந்து இவர் எப்படின்னு பாத்தீங்கன்னா சனாதனத்தை பத்தி பேசுவார், ஐயர்களை திட்டுவார். ஏன் தெரியுமா? ஏன்னா ஐயர் திட்டு அடிக்க மாட்டான், திரும்பி அமைதியா இருப்பான். இதே ஒரு முஸ்லீமே கிறிஸ்டியனை பத்தி பேச சொல்லுங்க பார்க்கலாம்.
தூக்கிட்டு வந்துருவான். ஆனா எங்கடா இருக்க நீன்ட்டு. புரியுறதுங்களா? அதனால இவனும் இவன் கட்சிக்காரனும் பேச மாட்டான்.
அது சரி.
புரியுறதுங்களா?
ம்.
ஏன்னா ஐயர் வந்து எப்படின்னா அவங்க அமைதியான டைப், செயல்ல காட்டிட்டு போயிடுவாங்க அவங்க காரியத்துல.
பிள்ளை பூச்சி.
அவங்க கிட்ட தான் இவங்க வீரத்தை காட்ட முடியும், மற்றவங்க கிட்ட காட்ட முடியாது. அந்த கான்செப்டை வச்சுதான் இவர் ஓட்டிக்கிட்டு இருக்காரே தவிர இவருக்கு மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது.
சரி.
இவருடைய நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேன், இவ்வளவு பேசுறாருல, இவரோட சொந்த ஊர் எது? அங்கனூருன்ற ஊர். திட்டக்குடிக்கு பக்கத்துல இருக்கிற அங்கனூர். அந்த ஊர்ல போய் நீங்க பாருங்க இவரோட மெஜாரிட்டி என்னன்னு. அங்கேயே மற்ற ஆளுங்களை வந்து இவரால் எதிர்த்து நிற்க முடியல. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அங்க இருக்கிற இவங்களோட பிள்ளைகளை இன்னும் கீழே வச்சுதான் முடி உட்கார வச்சுதான் முடி வெட்டுறாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? அதையே இவனால கேட்க முடியல. இவன் வந்து சனாதனத்தை பத்தி பேசிக்கிட்டு திரியிறாரு. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரோட வார்த்தை ஒண்ணு பாத்தீங்களா? எந்த மீட்டிங்ல ஒரு மீட்டிங்லேயே பேசியிருக்காரு, உன் மேல 10 கேஸ் இருந்தாதான் நீ ஊர்ல பெரிய ஆளு.
ஆமா. இல்ல தொண்டன், விடுதலை சிறுத்தைகளுடைய தொண்டனுக்கு தகுதி குறைந்தது 10 FIR ஆவது இருக்கணும், அதுல 3 கொலை கேஸா இருக்கணும் அப்படின்னு அவரு தொண்டர்களுக்கு அறிவுறுத்துறார். எப்படி ஒரு நல்ல தலைவர்னு சொல்ல முடியும்?
தலைவன் பேச வேண்டிய பேச்சாடா?
எம்எல்ஏ
தொண்டனா வந்து ஒழுங்கான வழியில கொண்டு போறவன் தான் உண்மையான தலைவன்.
ஒரு கலெக்டர் ஆகு, ஒரு ஐபிஎஸ் ஆகு,
3 கொலை பண்ணு, அடிதடி பண்ணு. அதாவது இதுக்கு ஒருத்தன் விளக்கம் கொடுக்குறான். எதுக்குன்னா அதுக்கு அவன் என்ன சொல்றான், அவர் வந்து எங்களுக்கு மரியாதை வரணுன்றதுக்காக தான் எங்க தலைவர் இப்படி பேசியிருக்காரு. ஆடா மானங்கட்ட பாயில, இருக்கிற மரியாதையும் போயிடும்டா.
ஏன் ஐஏஎஸ் ஆனா மரியாதை வராதா? இல்ல படிச்சு ஐஏஎஸ் ஆனா மரியாதை வராது, ஐபிஎஸ் வந்த மரியாதை வராது.
நீ ஒரு ஐஏஎஸ்ஆ ஐபிஎஸ்ஆ இல்ல ஒரு நல்ல பொசிஷனுக்கா வந்தா உனக்கு மரியாதை வராதா? அப்ப இருந்ததெல்லாம் அப்ப அந்த காலம். எப்போ கையில தண்ணி ஊத்திருந்தா அதெல்லாம் அந்த காலம். இப்ப எவனுமே அதை செய்யறது இல்ல, எல்லாரும் சகஜமா உட்கார்றான்.
ஆமா,
பெரியார் போராட்டத்தை கொண்டு வந்து நீ இப்ப வச்சேன்னா இப்ப எது காலமாடா? தோள் மேல கை போட்டுன்னு போறான்டா எல்லாரும் ஒன்னா. இப்ப என்ன அர்த்தம்? அப்போ நீ தான் பிரிவினைவாதியை இவர் தான் ஏற்படுத்துறாரு.
கண்டிப்பா
அவன் மனசுல தாழ்வு மனப்பான்மையை உண்டு பண்றாரு இவர். புரியுறதுங்களா உங்களுக்கு?
கண்டிப்பா.
இன்னும் இவங்களை வந்து மக்கள் வந்து வெறுக்கிற மாதிரியே இவர் வந்து தாழ்வு மனப்பான்மையை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த இனத்துக்காக நான் கல்யாணம் பண்ணலாம போராடுறேன்னு சொல்றேன்ல, அந்த இனத்துல இன்னும் கஷ்டப்படுறவன் கஷ்டப்பட்டு தான் இருக்கான்.
நிச்சயம்.
எத்தனை பேரை நீ உயர்த்தி இருக்கா கை காட்டு பார்க்கலாம். உனக்காக அடிதடி பண்றவன், உனக்காக தவறான காரியத்துல ஈடுபடுறவன் தான் நீ கார்லயோ இதுலயும் கண்டசா கிளாசிக்லயும் போயிட்டு இருக்கான். கீழே இருக்கிறவன் எவனும் போலடா, இன்னமும் அவன் அப்படியே தான் இருக்கான். எதுக்காக நீ ஜாதிக்கு வர ஜாதிக்கு வரேன்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருக்க? திமுகவுக்கு வித்துக்கிட்டு இருக்கீங்க உங்க ஓட்டை. இதுதான் உண்மை. ஒன்னா ஒரு நிகழ்ச்சி நடத்தி ஒரு அவார்டு கொடுத்துருவாரு, இன்டர்நேஷனல் அவார்டு மாதிரி கையில ஒரு பரிசு. இப்ப இந்த சனாதன மாநாட்டுக்கு கூட உழைச்சவர்களுக்கு ஒரு இது, அதை கொண்டு போய் ஒரு 10 ரூபா கூட வாங்க முடியாது ஒரு கைலாங்கடையில போய் கொடுத்தா.
இந்த மாதிரி தான் அவர் கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. புரியுதுங்களா? அதனால அவரை வந்து பேசுறதே வேஸ்ட். என்ன கேட்டால் டைம் ஆஃப் வேஸ்ட், டைம் வேஸ்ட்.
வேஸ்ட்னு சொல்லிட்டீங்க. சரி,
புரியுதுங்களா? அவரோட கொள்கையே வந்து அடிதடி பண்ண சம்பாதிக்கிறது, அதுதான் கட்டிங்காக தான் ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு. அதனால அவரை விட்டுருங்க, அதை வந்து ஒரு இதுவாகவே நினைக்கல. போக போக அவரோட ஆளுங்க அவரை பத்தி புரிஞ்சுப்பாங்க. புரியுதுங்களா? அதனால வந்து அவரோட சப்ஜெக்டே நமக்கு தேவையில்லை. எதையாவது போட்டு குழப்பறதுக்கு அவங்க ஆளுங்க. இன்னைக்கு அவங்க ஆளுங்களெல்லாம் முடிய வெட்ட வச்சிருக்காரு பாருங்க.
கண்டிப்பா.
அன்னைக்கு கூட சினிமா பார்த்துட்டு வந்தோம் உதயம் தேட்டரில். இதை ஒட்டி கொஞ்சம் கேளுங்க. ஒரே ரைடு வடபழனிக்கிட்ட நான் வந்துகிட்டு இருக்கேன். 7-8 போலீஸ்காரங்க நின்றுட்டு தான். நான் பாட்டுக்கு வேலை மாட்டிட்டு நான் தான் எப்போதுமே ஃப்ரீயாக வருவேன். போலீஸ்காரங்களை பார்த்து எதிர்பக்கம் போகிற பழக்கம்லாம் நமக்கு கிடையாது. பக்கத்துலேயே தான் நின்றுட்டு இருப்போம், நின்றுட்டு தான் போவோம். அதுவும் மடியில் காணாம தான் நம்ம பயப்படணும். கரெக்டாக 1:30 மணி நான் நடந்து வரேன். போலீஸ்கார பார்த்துட்டு, ஐயா நீங்களா, என்னங்க ஐயா இந்த நேரத்தில் அப்படின்னு. இந்த மாதிரி சினிமாவுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு. அப்படியே அப்பா நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு. ஏன்னா பின்னாடியே ஒரு 5 பேர் வந்தான். நெல்லை எந்த ஊர், உன் அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டு போ அப்படின்னா. அதுக்குள்ளே ஒருத்தர் கேமரா எடுத்துறாங்க அங்கேருந்து. அந்த 5 பேர் எடுத்துட்டு, ஆ அப்படியா, இந்த நேரத்துல ஊரெல்லாம் சுற்றக்கூடாது, சினிமா டிக்கெட்லாம் எங்கே எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. பின்னாடியே சைக்கிள் எடுத்துட்டு ஓடியாராங்க. ஓடி வந்து, ஐயா ஐயா ஒரு நிமிஷம் நில்லுங்க, போலீஸ்காரன் இப்போ என்ன பண்ண, என்னப்பா பண்ண அப்படின்னு. ஐயா நீங்கள் வந்தீங்க, ஐயா நீங்களா, நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு உங்களை விட்டாங்க. எங்களை நிற்க வச்சு அட்ரஸை வாங்கிட்டு ஃபோட்டோவெல்லாம் எடுத்துட்டு விட்றாங்களே அப்படின்னு. தம்பி முதல்ல ஒரு விஷயம், ஒரு பழமொழி தெரியுமா? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அவன் உன்னை வந்து சந்தேகப்பட்டு தான் போட்டோ எடுத்திருக்கான். நாங்களாம் வேலை தான் செய்யறோம், நாங்க தப்பாக செய்ய போறோம். உன்னை தப்பான தோற்றத்தை காட்டுறது எது தெரியுமா? இதை வச்சிருக்க பாரு, இந்த பக்கம் பாதி இந்த பக்கம் பாதி இப்படின்னு இந்த தோற்றம் தானே.
முடி. ம்.
ஐயா இதெல்லாம் ஸ்டைலுங்க ஐயா. ஸ்டைலா? இதுக்கு பேர் என்னடா அப்படின்னு. ஸ்டெப் கட்டிங் அப்படின்னு. யாரா சொன்னது step cutting? That is not a step cutting. உங்களை மலை சலூன்காரன் ஏமாத்தினான். That is a monkey கட்டிங்டா அப்படின்னு. என்னங்க ஐயா நீங்க எப்படி சொல்றீங்க? பின்ன அந்த முடியை பார்த்துட்டு தான் உங்களை போட்டோ எடுத்திருக்கான். அதை முதல்ல தெரிஞ்சுக்க. ஏன்னா மாதிரி சாதாரணமாக நீ முடி வச்சுட்டு அவன் பக்கம் அவனை கேட்கவும் மாட்டான், போடான்னு. அது முதல்ல தெரிஞ்சுக்க. பேண்ட்டை இங்கே கீச்சு விட்டுக்கிறீங்க, இங்கே கீச்சு நீங்களே பிளேடால வேற அறுத்துக்கிறீங்க. கேட்டால் அது ஒரு ஸ்டைலுங்கிறீங்க. கிழிஞ்சவங்க ட்ரெஸ்ஸு போட்டிருக்கிறவனுக்கு ட்ரெஸ்ஸு கொடுக்கணும்னு சொல்கிற காலண்டா இது. இப்போ என்னடான்னா ஜீன்ஸ் பேண்ட்லாம் இப்போ ஓட்ட ஓட்டையாக போட்டு வச்சுக்கிறீங்க, கேட்டால் அதை ஸ்டைலுங்கிறீங்க. இதெல்லாம் பைத்தியக்காரத்தனப்பா. இப்போ அவன் உன்னை ஃபோட்டோ எடுத்த காரணமே இதுதான் அப்படின்னு. அந்த மாதிரி வந்து இவரோட இது வந்து அப்படியே இருக்கு. புரியுதுங்களா?
கண்டிப்பா.
இவர் வந்து அந்த பசங்களை வந்து நல்வழிப்படுத்துறதுக்காக இவர் வந்து அவங்க ஜாதி கட்சியா இருக்கு. அவங்கள கெட்டவங்களாகி அவங்கள தவறான பாதைக்கு திருப்பி அவங்கள சிந்திக்க விடாம செஞ்சு இவர் வருமானத்தை பாக்குறதுக்காக அவங்களை கெடுத்து குடிச்சவர் பண்ணி வச்சிருக்காரு.
கட்ட பஞ்சாயத்து பண்ணி உண்மைதான்.
புரியுதுங்களா?
நிச்சயமா.
கேட்டா நம்மளை அடிமையா நடத்துறாங்க. நம்ம முன்னேறணும் முன்னேறணும் முன்னேறணும். அவ்வளோ முன்னேறின அக்கறை இருக்கான். கவர்மெண்ட்ல ஒரு 10 பேருக்கு அவங்க ஆளுங்களுக்கு வேலை வாங்கி கொடுப்பாங்களா? அதுக்கெல்லாம் யோகிதை வராது, மனசு வராது.
இல்ல அங்க வேலைக்கு அரசாங்க வேலை ஐபிஎஸ் ஐஏஎஸ்ன்னு ஆகி போயிட்டாங்கன்னா போதும். இவனுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு யார் வருவா திருமாவளவனுக்கு? இது பண்ணக்கூடிய அந்த கட்ட பிசினஸ் பாதிக்கப்படாது.
அதை தாங்க சொல்றேன், அதை தான் சொல்றேன். இதெல்லாம் இன்னொன்னு சொல்லி தர்றாரு. அதாவது ஜாதி கலவரத்தை தூண்டி விடுற மாதிரியே அவர் செஞ்சிருக்காரு. மற்ற ஜாதி பொண்ணுங்களை லவ் பண்ணு. இப்போ அதுதான் பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
நாடக காதல். சரிங்க.
இப்போ அவங்க வந்து ஒத்துக்கலன்னு வச்சுக்கோங்க, பொண்ணோட அப்பன் என்ன நடக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
ம்
பப்ளிக்காவே சொல்றேன். இவங்க இதுல இருந்து போய் கட்ட பஞ்சாயத்து பேசி அந்த பொண்ணோட அப்பன் கிட்ட காசு கறக்குறது இது வேற நடந்துட்டு இருக்கு. பப்ளிக்காவே இது நடக்கு. நான் அடிச்சு சொல்றேன். திருமாவளவன் என்ன என்ன வேணா பண்ணிக்கிட்டான், நான் தைரியமாவே சொல்றேன். இதை செய்யலைன்னு சொல்ல சொல்லுவாங்க, சொல்ல மாட்டான். இது மறைமுகமாக நடந்துகிட்டு தான் இருக்கு. எல்லாருக்கும் தெரியும், போலீஸுக்கும் தெரியும். ஆக்ஷன் எடுக்கிறது இல்லை. ஏன்னா அந்த பொண்ணோட வீட்டுக்காரங்க அப்படியே விட்டுறாங்க, நம்ம பொண்ணோட மான பிரச்சனையாச்சு. இப்போ இன்னொன்று முக்கியமாக உங்களுக்கு ஒன்று சொல்லி ஆகணும் ஐயா என்னால். இப்போ இந்த ஒதுக்கீடுன்னு ஒதுக்குறாங்கல்ல, இந்த வேலை வாய்ப்பு படிப்பு இதெல்லாம், இதை பற்றி நீங்கள் கேள்வி கேட்க போய் நான் உங்களை கேள்வி கேட்குறேன்.
ம்
இந்த வேலை வாய்ப்புக்கு இந்த ஒதுக்கீடெல்லாம் தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, தேவையில்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ISROல வந்து இடஒதுக்கீடே கிடையாது. அதனாலதான் ராக்கெட் மேலே போயிட்டு இருக்கு.
போயிட்டுருக்கு,
நீங்க அங்க கொண்டு இடஒதுக்கீடு வச்சீங்கன்னா இப்படியே போய் வங்காள விரிகுடாவில் போய் ராக்கெட் விழுந்துடும்.
விழுந்துடும்.
இதுதான் என்னுடைய கருத்து. திறமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நீங்க வந்து என்ன அப்படின்னா படிக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. அவன் என்ன படிக்கணும்னு விருப்பப்படுறானோ அந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுங்க, வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க.
இதையே தான் நான் நினைக்கிறேன்.
அதுல இருந்து மேல வந்து அவன் என்ன வரணும்னு அவன் போட்டோம்.
அதாவது இவனுங்க கோட்டா கேட்கறது எதுக்குன்னா, நீ படிக்கவே வேணாம், ரொம்ப பாஸ் பண்ணவே வேணாம், நம்ம கோட்டாவில் நீ உள்ள போயிடலாம். அவனை குறுக்கோயில உள்ள நுழையிறதுக்கு தான் நீ பாக்குற, அதுக்கு தான் கோட்டா.
நீங்க கோட்டா சிஸ்டத்துல வந்து அதாவது படிக்கிறதுக்கு இடம் கொடுக்கலாம், அதுல கூட கொடுக்கலாம்.
ஆமா ஆமா, வேலை வாய்ப்புலாம் கொடுக்காதன்ற
அதுவும் 10 வருஷத்துக்கு தான் அம்பேத்கர் கொடுக்க சொன்னாரு. நீங்க வேலை வாய்ப்புல கொடுக்கறதே தப்பு. அதை விட கொடுமை என்னன்னா ப்ரொமோஷன்ல கொடுக்குறாங்க. அப்ப 25 வருஷம் வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அரசு அலுவலர் ஒருத்தருக்கு இன்னைக்கு வந்து 5 வருஷத்துல அவரை ஓவர்டேக் பண்ணி நீங்க மேல தூக்கி வச்சீங்கன்னா 25 வருஷமா நேர்மையா வேலை பார்த்த அவருடைய மனநிலை மரியாதை என்ன, அவ என்ன நினைக்கிறாரு.
வேலை பார்த்தோம், அந்த உழைச்சவனுக்கு என்ன மரியாதை நினைக்கிறாரு.
அதே சமயத்துல 5 வருஷத்துல மேல வந்தவன் நான் வேலையே செய்யாட்டாலும் நான் அடுத்து இன்னும் அடுத்த ப்ரொமோஷன்ல போயிருவேன், நான் எதுக்கு வேலை செய்யணும்னு நினைக்கிறான்.
அது மட்டும் இல்ல, அந்த 5 வருஷத்துல வந்தவனுக்கு என்ன தெரியும்?
அரசு தெரியாது ஒரு பக்கம், அவனை வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றேன் சார். அரசு அலுவலகத்துல இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையை நான் சொல்றேன்.
அததான் நடந்துகிட்டு இருக்கு.
இந்த ஏற்கனவே ஒழுங்கா வேலை பார்த்துட்டு இருக்கவன் நொந்து போய் நான் என்னதான் அளவுக்கு அதிகமா வேலையை உழைப்பை கொட்டினாலும் எனக்கு இதுதான் நிலவரம், நான் எதுக்கு சொன்ன வேலையை மட்டும் செய்துட்டு போகணும்னு அவன் நினைக்கிறான்.
ஆமா, இப்போ அன்னைக்கு திருவொற்றியூர்ல ஒரு வக்கீல் பார்த்துட்டு என்கிட்ட சொல்றாரு, நீதிபதி பரீட்சை எழுதினாராம், 49 மார்க் வாங்கினாராம் 100க்கு.
மொத்தத்துல சீரழிவு.
ஆனா இவருக்கு கீழே 42 மார்க் வாங்கினவர் அந்த கோர்ட்ல இன்னைக்கு வக்கீலா, இது நீதிபதியா, இவர் வக்கீலாவே இருக்காராம். ஏன்டான்னு கேட்டா அவர் கோட்டால கடைசி போயிட்டாராம்.
அப்ப 49 மார்க் எடுத்தவங்க எது என்னடா ஆகுது?
அதனால இடஒதுக்கீடு வந்து
இதுக்கு ஒரு காரணம் அவங்க சொல்றாங்க பாருங்க.
இல்ல, அதாவது இல்ல எனக்கு இன்னொரு கருத்து இருக்கு
இல்ல இல்ல, இதுல அவங்க சொல்ற ஒரே ஒரு காரணத்தை ஒண்டி சொல்றேன். அந்த கோட்டா இல்லைன்னா பிராமின்ஸ் பூரா உள்ள இருப்பாங்களாம்.
இல்ல, இதுல இந்த இடஒதுக்கீடுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு.
இது நடக்கிற காரியமா
அதை நான் அந்த சந்தர்ப்பத்துல உங்களுக்கு சொல்லிடுறேன்.
என்ன? கேளுங்க, நீங்களே கேளுங்க.
அதாவது என்ன அப்படின்னா, அந்த இடஒதுக்கீடு மூலமாக இவங்க உள்ள அனுப்புறாங்கல்ல படிக்கிறதுக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா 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 ஆமா
எம்பிபிஎஸ் உதாரணத்துக்கு எம்பிபிஎஸ் நீட்ல பாஸ் ஆகி உள்ள போறாங்க அப்படின்னா, இது யாரு போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்போ பறையர் சமுதாயம் பட்டியல் இனத்துல வருது.
ஆ ஆமா,
அந்த பறையர் சமுதாயத்துல உள்ள இதுதான் உள்ள போகணும்னு சொல்லி அந்த பறையர் சமுதாயத்தின் மூலமாக அவங்க உள்ள போயிடுறாங்க.
உள்ள போறாங்க, உள்ள போயிடுறாங்க
ஆனா உள்ள போறது யாரு தெரியுமா? அந்த பறையர் சமுதாயத்துல உள்ள வசதி படைத்த நபர்களுடைய வாரிசுகள்.
வாரிசுகள். ஆமா,
அதுல அன்றாடங்காட்சியா இருக்காம்ல, அவன் தானே மேல வரணும்.
அவன் வரமாட்டேங்க, கிடையாது.
அவனுக்கு இந்த இடஒதுக்கீடு கிடையாது. கிடையாதுன்னா இடஒதுக்கீடு இருக்கும், அவனால வர முடியாது.
ஆமா, வர முடியாது. அந்த இடஒதுக்கீடை பயன்படுத்தி இந்த பணம் படைத்தவன் தான் உள்ள போறான்,
அவன் வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிப்பான். பணம் அந்தந்த இப்ப பறையர் சமுதாயத்துல யார் யாரெல்லாம் ரொம்ப வசதியா இருக்காங்களோ அவங்க தான் எடுத்துட்டு போறாங்க.
அவன் தான் உள்ள போறான். ஆமா,
அப்ப உண்மையான அந்த இடஒதுக்கீடுடைய பயன் எங்க போகுது பாருங்க. இன்னும் ஒண்ணு, பட்டியலின சமுதாயத்துல இப்ப இருக்கிறதுல நிறைய பேர் மதம் மாறி கிறிஸ்தவங்களா மாறிட்டாங்க.
அததான் மாறிட்டாங்க.
மாறினவன் இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழ் வச்சிருக்க ஆ ராசா முதற்கொண்டு, ஆ ராசா, திருமாவளவன், வன்னியரசு.
ஆமா
வன்னியரசு எப்படி தனி தொகுதியில போட்டிட்டாரு? அவர் வந்து கிறிஸ்டின். அது எப்படி சரியா இருக்கு?
ஆமா
கல்யாணத்தோட கிறிஸ்டினா மதம் மாறி போயாச்சு.
ஆமா
பொது தொகுதியில போட்டியிடுங்க, அது ஓகே. ஆனா நீங்க மதம் மாறின பிறகு இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழை போலியா வச்சுட்டு, இவ்வளவு வேலை வக்கீல் வேற வந்தாரு வச்சுட்டு நான் வந்து இந்து ஆதி திராவிடர் தான் சொல்லி தனி தொகுதியில போட்டியிடுறாரு. எப்படி அது சாத்தியமா? இதே மாதிரி தான் எம்பிபிஎஸ் சீட்லயும் இதே மாதிரி பயன்படுத்துறாங்க.
ஆமா
இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழ் இருக்கு, ஆனா அவன் கிறிஸ்டினா மதம் மாறி போயிட்டாரு. அவங்க அப்பா காலத்திலே போயிட்டு போனவங்க எல்லாம் இப்படி வச்சிருக்காங்க.
ஆமா,
இதன் மூலமாக உள்ள போறாங்க. ஒரிஜினலா ஆதி திராவிடரா இருக்கக்கூடியவனுக்கு எப்படி இந்த வாய்ப்பு கிடைக்கும்? ஒன்னு அவன் ஏழ்மையில இருக்கான்.
கிடைக்காது.
அப்ப இந்த இட ஒதுக்கீடுங்கிறதையே மறுசீரமைப்பு பண்ணணும், முறைப்படுத்தணுங்கிறத என்னுடைய கருத்து. வேலை வாய்ப்புல கண்டிப்பா கொடுக்கக்கூடாது.
மறுசீரமைப்புன்றதை விட என்ன கருத்து என்னன்னா ஃபுல்லா எடுத்துடணும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அங்க அவனுடைய அறிவை வந்து பயன்படுத்துறதுக்கு நீ வேலை கொடுக்க மாட்டேங்கிற.
குறைந்தபட்சம் கண்டிப்பா
அதாவது படிச்சு நீ முன்னேறிடான்னு சொல்லாம குறுக்கோயில நீ முன்னேறிடான்னு தான் நீ அவனுக்கு சொல்லித்தர, பாதையை தான் நீ காட்டுற.
அது தவறான ஒரு இதாக தான் இருக்கு. ஆமா, கல்வி கொடுக்கலாம், எல்லாருக்கும் நல்ல கல்வி கொடுக்கலாம், ஒரே மாதிரியான கல்வி கொடுக்கலாம், ஒரே மாதிரியான கல்வி எல்லோருக்கும் கொடுக்கலாம்.
கல்வி வந்து எல்லாருக்குமே சரிசமமா கொடு, எல்லாருக்கும் கொடு.
திறமை பொறுத்து அவன் மேல வாரான், இது கரெக்டா இருக்கும்.
அதுக்காக தான் இப்ப மத்திய அரசாங்கம் ஒரே கல்வியை ஒரே கல்வி முறையை கொண்டு வருது, புதிய கல்வி திட்டத்தை கொண்டு வருது.
புதிய கல்வி திட்டம் அதையும் இவரு எதிர்த்துட்டு இருக்கான்.
எல்லா மாநிலத்திலையும் ஆதரிக்கிறான், இங்க வந்து எதிர்க்கிறான். ஏன்னா அதற்கும் இந்தி.
நிச்சயமாங்கய்யா, நீண்ட நேரம் உரையாட்டம்.
அன்னைக்கு வந்து இருங்க, அன்னைக்கு வந்து இதே மாதிரிதான் இந்த இந்திக்கு தயாநிதி மாறன் எம்பி ஆனவனு ஒருத்தன் கேட்டான் கலைஞர், உங்கள் பேரன் வந்து இந்தியா இந்த எம்பி ஆயிருக்காரு அது ஏன் அப்படின்னு.
அமைச்சராகிறீங்களா, அனுபவம் இல்லையே.
அவருக்கு நன்றாக ஹிந்தி பேச தெரியும், அதனால அவர் அமைச்சரானார். இது எப்பேற்பட்ட கிரிமினல் பதில்.
அப்போ அவன் வண்டி உன் பேரை வண்டி ஹிந்தி படிச்சுட்டு எம்பி ஆகலாம், மற்றவன் ஆகக்கூடாது. இதான உங்க என்ன?
எம்பியான பிரச்சனை இல்லை, அமைச்சர், மத்திய அமைச்சர், கேபினெட் அமைச்சர்.
ஆ
அதுலதான் கேபிளை திருடுனது.
அதனால நான் என்ன சொல்ல வரேன், இந்த இடஒதுக்கீடுன்றது இருக்கக்கூடாது. வேலை வாய்ப்பு இதுலலாம் படிப்புல வச்சுக்க.
அது ஏழைகளுக்கு கொடுங்க, அந்தந்த சமுதாயத்தில் உள்ள ஏழை கொடுங்க.
ஆ
பிசியா பிசியில் உள்ள ஏழை கொடுங்க, எம்பி அது இது எஸ்சியா எஸ்சியில் உள்ள ஏழைகளுக்கு மட்டுமே கொடுங்க.
அப்போ இவனே என்ன நினச்சிக்கிறான், அவனுக்கே நல்லா தெரியும் நம்ம பசங்க வந்து கோட்டா இல்லாமல் உள்ளே போக முடியாதுன்னு உனக்கு தெரியும் போல இருக்கு. அந்த திறமையை வளர்க்குறதுக்கு நீ என்ன செய்யணுமோ அதை செஞ்சாதானடா, அதே தான் நீ செய்ய மாட்டேங்கிறிய.
கண்டிப்பா.
அதனால இவங்க வந்து இது பண்ண இந்த கோட்டா இது வந்து எடுத்தா தான் நல்லது.
சரிங்க, மிக்க நன்றிங்க.
ஆ
நீண்ட நேரம் உரையாடலுக்கு மிக்க நன்றி. மறுபடியும் நம்ம சந்திப்போம்.
ஆ நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.